அருமையான கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை இந்த நாளில் துக்கத்தோடு இருக்கிறீங்களா, இல்லை கவலையோடு இருக்கிறீங்களா, என்னோட வாழ்க்கை செத்து போய் இருக்கிறது நினைக்கிறீங்களா? இந்த நாளில் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை உயிர் பெற செய்ய போகிறார். உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களுடைய வறுமை, உங்களுடைய தரித்திரம், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றப் போகிறார். எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்தில் ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அவர் சொல்றார், நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஒன்றுக்கும் கலங்காதே. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஒன்றுக்கும் கலங்காதே. கலங்காதே கலங்காதே, இனி ஒன்றுக்கும் நீ கலங்காதே. கலங்காதே கலங்காதே, இனி ஒன்றுக்கும் நீ கலங்காதே. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஒன்றுக்கும் கலங்காதே. கலங்கின நாட்கள் போதும், நீர் கண்ணீர் வடித்ததும் போதும். கலங்கின நாட்கள் போதும், நீர் கண்ணீர் வடித்ததும் போதும். உன்னை அழைத்தவர் நான் அல்லவா, உன்னை அழைத்தவர் நான் அல்லவா, எப்படி நான் உன்னை கைவிடுவேன், எப்படி நான் உன்னை கைவிடுவேன். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஒன்றுக்கும் கலங்காதே. உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தோரா வசனத்தில் வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தாவீது சொல்றாரு, உம்முடைய அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக அப்படின்னு அந்த ஒரு தாவீது சொல்கிறார். ஒருவேளை கர்த்தர் உங்க வீட்டை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வறுமைகளை அவர் மாற்றப் போகிறார். உங்களுடைய நிந்தனையெல்லாம் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார்.
சங்கீதம் தொண்ணூறு பாஞ்சில் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாகுன்னு சொல்லு சொல்லப்படுகிறது. உங்களை மகிழ்ச்சியாக்க போன வருஷமா, அது முந்தின வருஷமா, இல்லை போன மாதமா, எல்லா நிந்தனைகளை வறுமையில் எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்களுடைய கண்ணீர்லாம் அவரை துடைக்க போகிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கடன்லாம் அடைக்க அவர் உதவி செய்வார். உங்களை உங்களுக்கு அவர் அற்புதத்தை அவர் செய்வார். மல்கியா மூன்று பத்துல இடம் கொள்ளா மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். இடம் கொள்ளா மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். இடம் கொள்ளா மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஆசீர்வாதமான குடும்பத்தை நம்ம பார்த்துருப்போம். ஒருவேளை ஒரு பக்கம் மாங்காய் கொட்டி கிடக்கும், ஒரு பக்கம் தேங்காயெல்லாம் கொட்டி கிடக்கும், ஒரு பக்கம் நெல் மூட்டெல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அப்படியாக உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வேதத்தில் பார்க்கும்போது ஆபிரகாமுடைய அவங்களுடைய அந்த லோத், ஆபிரகாமோட லோத் இருக்கிறாப்புல, லோத்தையும் சரி ஆபிரகாமையும் அவருடைய ஆஸ்தியை பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு அவர்களை ஆசீர்வதித்தார் சொல்லப்பட்டு அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் இருபத்தி நாலு முப்பத்தைந்தில் ஒருவேளை ஆபிரகாமுடைய எலிய ஆபிரகாமுடைய வேலைக்காரன் எலியேசர் சொல்கிறாப்புல, கர்த்தர் என் எஜமான மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார், கர்த்தர் அவருக்கு ஆடுகளையும் ஒருவேளை வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை எப்படி ஆபிரகாம் ஆசீர்வதித்தாரோ அதே போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டுல சொல்றாரு, உன் கையின் பிரியாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். ஒரு எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் இருக்கிறது. அவங்க சின்ன ஒரு சிறிய ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்தாங்க. அதை ஆரம்பிக்கும் போது அவங்க கஷ்டப்பட்டு அதை ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் அந்த குடும்பத்துக்கு என்னை ஜெபிக்க அழைப்பார்கள். அப்போ நான் குடும்பத்துக்கு போய் ப்ரேயர் பண்ணுவேன். மாதம் மாதம் உபவாச ஜெபத்துக்கு கூப்பிடுவார்கள், போய் செய்தி கொடுப்பேன். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், அந்த குடும்பமாக இன்றைக்கு அந்த அந்த சின்ன அந்த பிஸ்னஸ் பெருசாகி கர்த்தர் இன்றைக்கு அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், அவருடைய வியாபாரத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். தொடர்ந்து அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தார். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஒருவேளை வேதத்தில் சொல்லப்படுகிறது, அவருடைய ஆபிரகாம் வந்து ஆசீர்வதித்து ஆசீர்வதித்ததற்கு காரணமே ஒருவேளை ஆபிரகாம் வந்து அவன் கீழ்ப்படிந்தான். அவன் வந்து அவன் கீழ்ப்படிந்தான். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது அவன் கீழ்ப்படிந்து போனான் என்று சொல்லப்படுகிறது. அவன் கீழ்ப்படிந்தனால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் தன் மகனை பலியிடும்படி ஆண்டவர் சொல்லும்போது அந்த உடனே கீழ்ப்படிந்தான். அவனுக்கு வந்த அந்த சோதனையில் அவன் ஜெயித்தான்.
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டில் அவன் தேவனுக்கு பயந்து நடந்தான். அவன் தேவனுக்கு பயந்து நடந்தான். ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ரெண்டில் அவன் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அவன் ஒரு ஜெபிக்கிற ஒரு மனிதனாக அவன் இருந்தான். ஆதியாகமம் பதினைந்து ஐந்து ஆறில் ஆபிரகாம் ஆபிரகாம் அவர் வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை உன்னாலே நட்சத்திரங்களை என்ன உன்னாலே கூடுமானால் அவர்கள் என்ன என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி வண்ணமாய் இருக்கும் என்றான். அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அப்போ பாருங்க, ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் ஐந்து ஆறு வசனம் சொல்லப்படுகிறது. அவனை ஒருவேளை வானத்தின் நட்சத்திரம் போலும் கடற்கரை மணலை போலும் அவர்கள் பெருக பண்ணி அவனை ஆசீர்வதித்தார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான். ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் இருபதாம் இருபதாம் வசனத்தை சொல்லப்படுகிறது, மெல்கிசேதேக்கு தஸ் மெல்கிசேதேக்கு அவன் தசம்பாக அவன் கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை ஆபிரகாம் கர்த்தர் அவனை சீமானாகவும் சீமாட்டியாகவும் வைத்தார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அப்போ கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுக்கு காரணம் ஒருவேளை இந்த சொல்லப்பட்ட இந்த ஆறு வகையான அவன் அவன்கிட்ட அந்த அந்த குணங்கள் அவன்கிட்ட இருந்தது. அவன் கீழ்ப்படிந்தான், கர்த்தர் பயந்து நடந்தான், கர்த்தரை விசுவாசித்தான். ஒருவேளை நீங்களும் ஒருவேளை சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம் ஒருவேளை நீங்கள் கீழ்ப்படிங்க, நீங்கள் கர்த்தர் பயந்து நடங்க, கர்த்தர் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டு நாளாகமம் ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஒரு ஏப்பே சொல்றவல, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்க சொல்லி அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, என் எல்லையை ஆசீர்வதித்து தீங்கு என்னை சேத சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய கரம் என்னோடு இருந்து என்னை ஆசீர்வதின்னு சொல்லி ஒருவேளை அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதன் பிரகாரம் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஒருவேளை நாம் ஆண்டு சமூகத்தில் ஒருவேளை நம்ம கேட்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை ஆறு நூ லூக்கா ஆறு முப்பத்தி எட்டில் சொல்லப்படுது, ஒருவேளை கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை நம்ம க நம்ம கொடுக்கும்போது கூட கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை வெளிநாட்டில் வெளிநாட்டில் ஒரு வெளிநாட்டில் ஒரு குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தாப்புல.
அவங்க அவன் இரு வாழ்ந்த இடம் வந்து ஒரு தீவு பகுதி. அந்த தீவிலிருந்து தான் அவன் டவுனுக்கு வர வேண்டும். அப்போது அவன் வந்து அந்த தீவிலிருந்து புறப்பட்டு செல்லும்போது அந்த போட்டெல்லாம் உட்காந்து கொண்டு போவான். அப்போ ஒரு நாள் வந்து இவன் போட்டில் உட்காந்து கொண்டு போகும்போது அந்த போட்டை ஓட்டி கொண்டு போகிற கேட்டாராம், என்னப்பா தம்பி துக்கமாக இருக்கிற அப்படின்னு சொன்னாப்புல. அதற்கு அவன் சொன்னானா, ஐயா எனக்கு வந்து வேலையே கிடைக்கல, நான் எல்லா இடத்துலையும் போய் வேலைக்காக வேலை எனக்கு கூட சொல்லி கேட்டு பார்த்தேன், யாரும் எனக்கு வேலை கொடுக்கல அப்படின்னு சொன்னாப்புல. உடனே அந்த போட்டு ஓட்டுகிற அந்த ஐயா சொன்னாராம், நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணிக்க, பொருத்தனை பண்ணி நீ வந்து ஒரு பொருத்தனை பண்ணிக்க, எனக்கு வேலை கிடச்சிச்சின்னா நான் பத்தில் ஒரு பாகத்தை நான் கர்த்தருக்கு கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லி நீ ஒரு பொருத்தனை பண்ணிக்கணும். அதே போல் அவன் சரி ஐயா நான் நான் அதே போல் நான் நான் கர்த்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனாப்புல. போனால் உடனே வேலை கிடச்சிச்சு. வேலை கிடைச்ச பிறகு உடனே அந்த அவன் நேராக அந்த போட்டு அவர் போட்டு ஓட்டி கொண்டு வர அந்த மனிதன் சொன்னாப்புல, ஐயா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. அப்போ அவரும் சந்தோஷப்பட்டாப்புல. பாருங்கள், அவனுக்கு வேலை கிடைச்ச பிறகு அவன் நல்ல ஒரு வருமானம் வந்தது. வருமானம் வந்த பிறகு பத்தில் ஒரு பகுதி கொடுத்தான். மறுபடியும் அவன் நல்ல கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். மறுபடியும் அவன் ரெண்டு பங்கு கொடுத்தான். இன்னும் அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஒரு ஐந்து பங்கு கொடுத்தான். அப்புறம் அந்த கம்பெனியில் அவனை மேனேஜராக வைத்தார். அவனை மேனேஜராக வைத்ததுனால அவன் ஏழு பங்கு கொடுக்க ஆரம்பித்தான். அப்போ ஒரு நாள் அந்த மேனேஜர் சொன்னாராம், அந்த கம்பெனியுடைய மேனேஜரே சொன்னாராம், இது போல் எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, இந்த கம்பெனி நீயே எடுத்துக்கு அப்படின்னு சொன்ன பிறகு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைத்து விட்டார். அப்புறம் பாருங்க, அவனுக்கு நல்ல வருமானம் வரும்போது அவன் வந்து அந்த வாலிப தம்பி நல்லா இன்றைக்கி பெரிய ஆளாக ஆகிட்டான். கர்த்தர் நல்லா ஆசீர்வதித்தார். அடுத்தது அவன் வந்து அவன் கர்த்தருக்கு எவ்வளோ கொடுத்தான்னா பத்தில் ஒன்பது பகுதி கர்த்தருக்கே கொடுத்தான், ஒரு பகுதி மட்டும் அவன் எடுத்துக்கொண்டான். இன்றைக்கு நம்ம வெளிநாட்டில் அவர் அந்த அவர் பேர் பிரபலமாக பேசப்படுகிற ஒரு மனிதராக இருக்கிறார். அவர் தான் கோல்கட்டு பல்படி, அந்த பேஸ்ட்டு வழக்கம் கோல்கட்டு பல்படி, அந்த பல்படி ஓனர் அவர் தான். இன்றைக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒருவேளை நம்ம நம்ம கொடுக்கும்போது கூட கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் பயந்து நடக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நம்ம இந்த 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 புதிய மாதத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே நீங்கள் என் கூட இருங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நம்முடைய தேவன் வந்து இரக்கமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். ஏன்னா நீங்கள் ஜெபிக்கும்போது சொல்லி இப்படி ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் ஐஸ்வர்ய சம்பந்தரப்பா, என்னை ஐஸ்வர்யனாக மாற்றும்படி நீர் தரித்திரர் ஆனீர் அப்படி சொல்லி நீங்கள் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய நீங்கள் வாழ்கிற அந்த பகுதியில் கர்த்தர் நன் நன்றாக உங்களை உயர்த்துவார். ஏன்னா அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தாவீது பாருங்க, நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்படுது. நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஏன் தாவீது பார்த்தீங்கன்னா அவன் மூன்று வேளையும் அவன் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். கர்த்தருடைய ஜனமே, நீங்கள் ஆண்டு சமூகத்தில் உட்காருங்க, நன்றாக வேதத்தை நன்றாக படிங்க, நல்லா ஜெபிங்க. ஏன்னா தாவீது வந்து ஆண்டு சமூகத்தில் இருந்தான். ஒரு நாள் அவனை அந்த சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது, சங்கீதம் ஐந்தாம் சங்கீதம் ஐந்தாம் அதிகாரத்தில் இப்படியாக வசனம் சொல்லுது. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தில், கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளி கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாக காத்திருப்பேன். அப்போ காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாக காத்திருப்பேன். அவன் மூன்று வேளையும் அவன் ஜெபித்தான். நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவரோட ஐக்கியம் வைங்க. வேத வசனம் சொல்லுது, ஒருவேளை ஒன்று யோவானில் சொல்லப்படுகிறது சொல்ல ஒன்று யோவானில் சொல்லப்படுகிறது, நாங்கள் பிதாவோடும் குமாரனோடும் நாங்கள் ஐக்கியம் வச்சிருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம அவரோட ஐக்கியம் வைங்க. உங்களுடைய எல்லா வறுமைகளும் இந்த மாதத்தில் மாற்றப் போகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய இடம் கொள்ளாம மட்டும் உங்களை பெருக பண்ண வைக்கப் போகிறார். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் மனம் இறங்குற ஒரு தேவனாக இருக்கிறார். நம் நோய்களை சுமந்தார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஒரு அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிங்க ராஜா, ஆபிரகாம் ஆசீர்வதித்து போல என்னை ஆசீர்வதிங்க ராஜா. நீங்கள் சொல்லி கேட்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பஞ்ச காலத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகம அதிகாரத்தில் இருபத்தாறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லப்படுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்ததுனால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அப்போ பஞ்ச காலத்தில் கூட கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். எப்பேற்பட்ட பஞ்சம் வரட்டும், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை கர்த்தரை ஆசீர்வதிப்பார்.